ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்கள் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், உருளைக்கிழங்குல வந்து ஒரு சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். சின்ன பிள்ளைகளுக்கு விருப்பமான சிப்ஸ் செய்ய போகிறோம். இதை வந்து நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோவில் வந்து பாருங்கோ. எங்களோட வீடியோவுக்கு முதல் முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு முதல் முதல் வந்திருக்கிறார்கள் வந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கோ. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்து சேரும். நீங்கள் எங்களோட வீடியோவை உடனுக்குடனே பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, எங்களோட வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மூன்று உருளைக்கிழங்கு எடுத்து கழுவி எடுத்து கழுவி தோல் சீவிட்டு திருப்பி மறுபடியும் கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுவோம். இது தனி மிளகாய்த்தூள், தனி செத்தல் மிளகாய்த்தூள் எடுத்துருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் சின்ன சின்ன சிப்ஸாக வந்து சீவி எடுத்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் இப்படி நல்ல மெல்லிய துண்டுகளாக வந்து வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி பாருங்க, இப்படி இருக்குண்டு. இப்படி சின்ன மெல்லிய துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சிட்டோம். அடுப்பை வந்து போட்டுக்கொள்கிறோம். சட்டியில் ஈரங்காய நாங்கள் எண்ணெயை விடுவோம். இப்போ நாங்கள் சட்டி காஞ்சிட்டது, எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டது, நாங்கள் வந்து உருளைக்கிழங்குகளை வந்து போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து ஹை ஃப்ளேவரும் இல்லாமல் லோவாயும் இல்லாமல் மீடியத்தில் விட்டுக்கொள்ளுங்க அடுப்பை. ரெண்டு பக்கமும் மாறி மாறி திருப்பி திருப்பி விடுங்கோ.
இப்போ வந்து பாருங்க, அந்த பொன்னிறத்துக்கு வந்தோடனே நாங்கள் இதை வந்து இறக்கி கொள்கிறோம். இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் பொரிச்செடுத்ததுக்குள்ள தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு தனி மிளகாய் தூளையும் வந்து போட்டுக்கொள்வோம். போட்டு வந்து இப்படி கலந்து கொள்ளுங்க. மிச்சத்தையும் பொரிச்சதுகளையும் எடுத்து போட்டு கலக்கிக்க பார்ப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் இந்த சிப்ஸ் செய்து இறக்கிட்டோம் பாருங்க. பார்த்தீங்களா, சலசலத்த சத்தம் கேட்குது. நல்லா மொறு மொறுண்டு இங்கே சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து செய்து கொடுங்கோ. செய்து கொடுத்தா அவை வந்து விரும்பி சாப்பிடுவினம். ஓகே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.